விருச்சிக லக்னம் பற்றி பார்க்கலாம். லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட உசுர் போல தந்தைன்னு சொல்லலாம். ராசி அதுக்குள்ளே இருக்க ஒரு நட்சத்திரம் நம்மளோடது, அதை தாயின்னு சொல்கிறது. அப்போ லக்னத்தை நம்மளோட விதி கொடுப்பினை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், ராசி நட்சத்திரத்தை உங்களோட டே டு டே மூவிங்கை கொடுத்து உங்களோட நன்மையை அதிகரிச்சுக்கிட்டு கெட்டதை விலக்கி உங்களோட கர்மாவை உடைச்சி நீங்கள் பயணம் பண்ணக்கூடியது. நட்சத்திரம் பற்றியுமே நான் என்னோடய பிளேலிஸ்ட்டில் ஆரம்ப வயது முதல் அந்திம காலம் வரைன்னு கொடுத்துருக்கேன். உங்களோட நட்சத்திரம் எதுவோ ஏ டு இசட் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ விருச்சிக லக்கணமான உங்களோட விதி கொடுப்பினை என்னன்னு பார்ப்போம். விருச்சிக லக்னம் இருக்கக்கூடிய வீடு செவ்வாய் வீடு. ஏற்கனவே மேஷமும் செவ்வாய் வீடு தான், அது நெருப்பு சார்ந்தது. இந்த விருச்சிகமும் செவ்வாய் வீடு தான், ஆனால் இது நீர், எமோஷ்னல், தேங்கிய நீர்னு சொல்கிறது. இப்போ நம்மளோட ராசிகளில் மூன்று இடத்துல வந்து நீர் ராசின்னு சொல்கிறது. கடகத்தை சொல்கிறது, அது ஓடுற நீர், ஆற்று நீர்னு சொல்லலாம். மீனத்தை சொல்கிறது, ரொம்ப விரிந்து பரவிய கடல் போலன்னு சொல்லலாம். உங்களோட இந்த விருச்சிகம் இருக்கக்கூடிய இந்த நீர்த்தன்மை தேங்கிய நல்ல ஆள், அதாவது ஆள் ஆழ்துளை அப்படிங்கிறோம் இல்லையா, போர் ஆர்த்து ஆழ்துளை அப்படின்னா என்னென்னா ஒரு ஒரு நூறு மைல் அடியில் தண்ணி இருக்குது அப்படின்னா அது அது வந்து தேங்கிய தண்ணீர், சேரும் சகதியுமாக இருக்கக்கூடியது, பல ரகசியங்களை உள்ளடக்கியது அப்படிங்கிற மாதிரி இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எமோஷ்னல் டச்சிங் உங்ககிட்ட இருக்கும். திட மனம், அதோட திட மனம் கொண்டவங்க. சுருக்கமாக தான் பேசுவீங்க, கம்மியாக தான் பேசுவீங்க. யார் எதை சொன்னாலும் சரி சரின்னுலாம் கேட்க மாட்டீங்க. அதை தீர ஆராய்ந்து மெய்ப்பொருள் காண்பதறிவுங்கிறது உங்களுக்கு பொருந்தும். நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்கள் தாய்கிட்டையும் தந்தைக்கிட்டையும் ரகசியமாக தான் எதையுமே கேட்பீங்க. அதாவது காதோடு காதா. அப்படியா? பழமையில் புதுமை காண்றவங்க நீங்கள். நார்மல் உயரமாக இருப்பீங்க, ரொம்ப குட்டையும் இல்லை நெட்டையும் இல்லை. சரியான ஸ்ட்ரக்சரான உடம்பு. கொஞ்சம் உடம்பு போட்டால் கூட அதுக்காக ஜிம்முக்கு போகிறது, வாக்கிங் போகிறது, உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுருப்பீங்க. அம்மா கிட்ட நெருக்கம் கம்மியாகவே இருப்பீங்க. அது பல காரணங்களால் இருக்கும். நீங்கள் உங்கள் உடன்பிறப்புகளை கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுங்க. அப்போ உங்கள் சகோதர வர்க்கமும் கொஞ்சம் உங்களை இருந்து தள்ளி நி நிற்பாங்க. அதனால் பிற்காலத்தில் உங்களுக்கு சப்போர்ட் கூட இல்லாமல் போகும். இருந்தாலும் கூட உடன்பிறப்புகள் கிட்டையும் அம்மா கிட்டையும் எதிர்பார்ப்பு வேண்டாங்க எப்பயுமே. அப்போ அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சங்கட்டமுமே இல்லை.
நீங்கள் என்ன படி படிக்கலாம், தொழில் பண்ணலான்னா டாக்டராக போகலாம். மருந்து சம்மந்தப்பட்டது, மருந்து தயாரிக்கிறது, மெடிக்கல் வைக்கிறது, ஆராய்ச்சி பண்ணுறது. ஏன்னா நம்மளது வந்து ஆழ்துளை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் ரொம்ப ரகசியம் வாய்ந்தது இல்லையா, அதனால் ஆராய்ச்சி பண்ணலாம். இந்த டிடெக்டிவ்ல அதெல்லாம் நீங்கள் இருக்கலாம். சிவில், அரசியல், மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, அதாவது மற்றவங்களுக்கு வேறு போல் அப்படின்னு எடுத்துக்கலாம். பெட்ரோலியம், ரெஸ்டாரண்ட்டு, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, இதெல்லாமே நீங்கள் படிக்கலாம், வேலையில் இருக்கலாம். சூரியன், சந்திரன், குரு உங்களுக்கு எப்பயுமே இந்த மூன்று கிரகங்களும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. எத்தனை பேர் வந்து இந்த வழியில் போனால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட அதுக்காக ஆட்டு மந்தை போல் நீங்கள் போக மாட்டீங்க. நீங்கள் ஒரு தனி பாதையை நல்லா ஆராய்ந்து நீங்கள் ஒரு வழி தனி வழியில் போவீங்க. அதில் பெரும்பாலும் சக்ஸஸே உங்களது இருக்கும். அம்மா கிட்ட ஏன் நெருக்கம் வேண்டான்னு சொன்னேன்னா, சந்திரன் வந்து உங்களோட விருச்சிகத்தில் வந்து நீசமாகிறதால அப்படி ஒரு சில முட்டுக்கட்டைகள் உங்கள் இருவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே அறிவாளிகளோட தான் நட்பு வச்சுக்குவீங்களாம்ல, நல்லா மெத்த படித்தவங்க கிட்ட. பரவாயில்ல, அது உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா சேரும் இடத்தில் சேர்ந்தால்தான் நம்மளுக்கு அவங்களோட குணம் வரும், அது உண்மைதான். ஆனாலும் கூட எல்லாத்துக்கூடையும் பழகுங்க, கொஞ்சம் மனசு ரிலாக்ஸும் வேணும்ல. உங்கள் பிள்ளைகள் மீது நீங்கள் அதீத பாசம் உள்ளவங்களாக இருப்பீங்களா? ஜோதிடப்படி அந்த காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது இடம் விருச்சிகமாக வர்றதுனால உங்ககிட்ட வந்து பேசி ஜெயிக்க முடியாது. அவ்வளோ கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணுவீங்க, தர்க்கம் பண்ணுவீங்க. செல்ல பிராணிகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம், இல்லைன்னா தெரு நாய்களுக்கெல்லாம் நீங்கள் உணவு கொடுக்கலாம். கடன் உங்களுக்கு ஏற்படுற மாதிரி நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க. அப்படியே கடன் முக்கியமான இப்போ வீடு கட்டுறது, கல்யாணம், இதுக்கெல்லாம் இது பண்ணாலும் செட்டில் பண்ணிக்கிட்டே இருந்துருவீங்க. உங்களுக்கு கடன்னாவே பிடிக்காது. உங்களுக்கு நுட்பத்திறன் உண்டு. அடுத்தவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை மேலே தூக்கி விட மாட்டாங்க. உங்களோட அனுபவமே தான் உங்களை அழகாக இட்டு செல்லும் வெற்றிக்கு. அதிக முயற்சி எடுத்து எடுத்து ஆனாலும் சக்ஸஸை பார்ப்பீங்க. உங்களோட லக்னத்திலேயே செவ்வாய் இருக்காருன்னு வைங்களேன், நீங்கள் டாக்டராக இருக்கலாம், அரசாங்க உயர் பதவி, போராட்டம் ப்ளஸ் சக்ஸஸ் அப்படி இருக்கும். தனுசு வீட்டில் செவ்வாய் இருந்ததுன்னா புத்தி கூர்மையோடு செயல்பட்டு செயலாற்றும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நிலங்கள் சார்ந்த வேலை, அதாவது நல்ல ஒரு சௌகரியத்தோட நல்ல லக்ஸுரியான வாழ்க்கையை வாழ்வீங்க. மகரத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா விளையாட்டு, அதாவது அந்த புஜபலம் அப்படிங்கிறோம்ல, அது சார்ந்து ஒரு பே ஒரு பேஸ்கெட் பால் அது போல் வீரம் மிக்கவர்களாக, மேன்மையான அப்படி வாழ்க்கை உங்களது அமையும். கும்பத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா எக்ஸிக்யூட்டிவ், வெளியே பயணம் செய்கிறது, அது அதுபடி பொருள் ஈட்டுறது, அது போல் வெளியே போகிறது வர்றது, ரெண்டு நாள் வீட்டில் இருக்கிறது, வெளியே போகிறது, அது போல். மீனத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா மேன்மையான வாழ்க்கையே உங்களுக்கு அமையும். மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் மறைமுக எதிர்ப்புகள் இருக்குமோ அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி இல்லைங்க, நீங்களே தான் உங்களுக்கு எதிரி, அதாவது உங்களோட நினைவே தான். அதனால் உங்களுக்குன்னு எதிரிகள் எப்பயுமே விருச்சிக லக்னத்துக்கு கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் உடல் வந்து கொஞ்சம் படுத்துன்னு வைங்களேன் மேஷத்தில் செவ்வாய் இருந்தால். ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தால் நீங்கள் ஷோரூம் நல்லா அழகாக கவர்ச்சியாக அது போல் எது வேணாலும், அதாவது வந்து மற்றவங்களை பாதுகாக்கப்படுறதான பொருள் அப்படின்னா என்னென்னா ஒரு ஹெல்மெட் கடை வைக்கிறது, ஒரு மருந்து கடை வைக்கிறது, ஆடைகள் நல்ல ஒரு ரெடிமேட் ஆடைகள் இது போலெல்லாம் வச்சுருப்பீங்க. மிதுனத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா இது எட்டாம் வீடு இல்லையா? அதாவது நீங்கள் இஷ்டப்பட்ட வேலையை செய்ய முடியாமல் அடுத்தவங்க சொல்லி உங்கள் திறமைக்கு அப்பாற்பட்டு அது போல் வேலை செய்து பொருள் ஈட்டுவீங்க. கடகத்தில் செவ்வாய் வந்து நீச்சம் அடைகிறாரு. அதில் இருந்ததுன்னா டாக்டரு, ஆராய்ச்சி, இன்ஜினியரிங் இதெல்லாம் நீங்கள் படிப்பீங்க, வேலையில் இருப்பீங்க. சிம்மத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா அரசாங்க வேலை, உயர் பதவிகள், நல்ல வந்து ஒரு மதிப்பான வேலை அப்படின்னு சொல்கிறது. கன்னியில் செவ்வாய் இருந்ததுன்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜி எதுவாக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், இதுக்குள்ளே அனைத்துமே நீங்கள் கொண்டு வந்துடலாம். துலாமில் செவ்வாய் இருந்தால் கிடைக்கும் எல்லாமே, ஆனால் காலம் கடந்து கிடைக்கும் எதுவுமே. இப்போ உங்கள் துணையை பற்றி பார்க்கலாம். நீங்கள் முதல்ல எப்படிப்பட்டவங்க? அதாவது நிறைய வந்து சீக்ரெட்ஸ், சீக்ரெட்ஸ் மீன்ஸ் அதாவது ஒரு அதாவது ஆழ்துளை கிணறுன்னு சொல்கிறோம் இல்லையா, உள்ளே வந்து ரொம்ப பெரிய இருட்டு, தண்ணி இருக்குது, சேர் இருக்குது, சகதி இருக்குது, ஆனாலும் ஒரு முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அப்போ நீருங்கும்போது எமோஷ்னல், ரொம்ப எமோஷ்னல் டச்சிங். ஏன்னா அங்கே வந்து சந்திரனும் நீச்சமடைகிறதால உங்களுக்கு வந்து அது போல் எது இருந்தாலும் ஒரு மனக்கலக்கம் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் நீர் ராசிங்கிறதுனால உங்களுதுலேருந்து ஏழாவது இடம் ரிஷபம், நிலம் அப்படின்னா என்ன, ஸ்ட்ராங்கான திடமான அப்படிங்கிறது. அதுலேருந்து தான் உங்களுக்கு துணை வருவாங்க. அது சம்மந்தப்பட்டு அந்த ஒரு கேரக்டர்ஸில் அந்த இடத்துல மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு கோர்வையாக தான் உங்களோட துணை இருப்பாங்க. சூரியனோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், மூணும் சார்ந்ததாக உங்களுக்கு வருவாங்க. சூரியன்னா நெருப்பு, அதாவது ரொம்ப வந்து ஒரு ஹார்ஸாக அது அது போல். செவ்வாய் மிருக மிருகசீரிடமும் அது போல் தான் ரொம்ப ஹார்ஸாக. இப்போ வந்து ரோஹிணிங்கிறது சந்திரன், அது எமோஷ்னல், அது போல் கலந்ததாக இருக்கும் உங்கள் துணையோட அந்த கேரக்டர். இப்போ நீங்கள் திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு மறுமலர்ச்சி காலம்னே சொல்லணும். இதை உங்களால் மறுக்க முடியாது.
படிப்படியான முன்னேற்றத்தை உச்சத்தில் கொண்டுட்டு போய் விடும் வாழ்க்கை. நெருங்கிய சொந்தமோ இல்லை கொஞ்சம் தள்ளிய சொந்தமோ அப்படி அமையறதுக்கு ஒரு எழுபது எண்பது சதவீத வாய்ப்பு இருக்குது. தெற்கு தென்கிழக்கில் துணை பெரும்பாலும் அமையறதுண்டு. நீங்கள் எமோஷ்னல் டச்சிங் உள்ளவங்களா, அவங்க ஓரளவுக்கு திடமானவங்களா, அதனால் துணையை வந்து அவ்வப்போது அவமானப்படுற மாதிரி உங்கள் துணை நினைப்பாங்க, உங்ககிட்ட அவமானப்படுறது போல். ஆனால் நீங்களும் உங்கள் துணையை அவமானப்படுத்தணும்னு நினச்சி பண்ண மாட்டீங்க. நீங்கள் அந்த உங்களோட எமோஷ்னலுக்கு தகுந்த மாதிரி அவங்க வரணும், உங்களை வந்து உங்களை வந்து தாங்கி பிடிக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஒ- ஒரு இதை அச்சீவ் பண்ணுவீங்க, அது முடிஞ்சோன்னே உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் தேவைப்படும். அப்போல்லாம் உங்களை வந்து அவங்க தட்டி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அவங்களுக்கு அது புரிய வராது. அதனால் நீங்கள் பயிற்சி எடுங்க. உங்களோட இருவருக்குமான அந்த முரண்பாடுகளை விலக்கி சரி பண்ணிக்க நீங்கள் கற்றுக்கணும். உங்களுக்கு முதல் குழந்தை பெண்ணாக பிறந்ததுன்னா கண்டிப்பாக உச்சம் தொட வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் உங்களோட ஜாதகத்தில் அமைய அமைஞ்சிருக்கிற அந்த பொசிஷனை பொறுத்து கண்டிப்பாக உங்களோட துணை வந்து இப்படி தான் அமைவாங்க. நீங்கள் ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கிங்க, உங்கள் மனசில் இது பண்ணிக்கிங்க. அதாவது என்னென்னா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்கிறதையும் நீங்கள் ஓரளவுக்கு கேளுங்க, சரி சரின்னு நீங்கள் போங்களேன், நான் சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறவங்களா தான் உங்களுக்கு துணையாக வருவாங்க. உங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி முரண்பாடாக இருக்கும், ஒத்து போகிறதுக்கு ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் செஞ்சு போய்க்கணும். நான் இறங்கி போக மாட்டேன் அப்படிங்கிற நினப்பை நீங்கள் விட்டுறணும். கொஞ்சம் அப்புறப்படுத்திட்டு உங்கள் துணையை உங்களில் பாதியாக நினச்சி பாருங்களேன். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, நீங்கள் நீர்த்தன்மை எமோஷ்னல் டச்சிங் உள்ளவங்க, அவங்க நிலத்தன்மை ரிஷபம், அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க. அதனால அப்படி சில முரண்பாடுகள் வரும். நீங்கள் தான் அதை சரி பண்ணி போய்க்கணும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஏன்னா சில நேரங்களில் சில அந்த திசைகளில் முரண்பாடுகள் கொஞ்சம் பெருசாகிறது போல் தெரியும். அப்போ போதுண்டா சாமி, நம்ம இந்த லைஃப்லேருந்து வெளியே வந்துடலாம், திருமண லை லைஃப்லேருந்து அப்படின்லாம் கூட சில நேரம் நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக லக்னக்காரங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் நீங்கள் வந்துடாதீங்க. ஏன்னா ரெண்டாம் திருமணம் பெரும்பாலும் நடப்பதில்லை. ரெண்டாம் திருமணம் நடந்தாலும் அது வந்து அந்த முதல் திருமணத்தை விட மோசமாக இருக்கிறதாக தான் ஜோதிட குறிப்பு இருக்குது. அதனால நம்மளோட அந்த விதி தானே இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம விதிப்படி இப்படி ஒரு துணை, அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாம் விட்டு கொடுத்து போய்க்கிறது, இதுதானே நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கான வாழ்க்கையை புரிஞ்சு கர்மாவை உடைச்சு நம்ம பயணம் பண்ணுறது. ஆனால் நீங்கள் வந்து பி பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதுக்குள்ளே தான் இந்த விருச்சிக லக் லக்னம் வந்து இறந்ததுனாலும் திரும்பியும் பிறப்பு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அதாவது ஒரு எட்டை போடுங்க, அந்த எட்டை அப்படியே ஸ்லீப்பிங் லேண்டில் இப்படி போடுங்களேன், படுக்க அவசரமாக வைங்களேன். அப்போ அந்த நடுப்புள்ளியில் ஆரம்பிங்க, இப்படி ஒரு இன்ட்டு வந்து அப்புறம் அப்படி போய் திருப்பி இந்த இடத்துல வந்து சேருது. அதை நான் உங்களுக்கு பிக்சரில் போடுறேன் பாருங்கள். அதுபோல் உங்களுக்கு அந்த பிறப்பு இறப்பு விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இருக்குங்கிறது ஜோதிட குறிப்பு. வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இப்போ பொருத்திக்கணும் அப்படின்னா, நீங்கள் எப்படி போய் எப்படி வந்தாலும் திரும்பி மறுபடி நீங்கள் அப்படி போய் இப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் துணைக்கிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை அம்சமாக அமையும். என்ன ரெண்டே இதுதான், நீங்கள் நீர்த்தன்மை, அவங்க நிலத்தன்மை. அதனால் சில சில முரண்பாடுகள் வரும். சரி சரின்ட்டு போங்க, தியானம் பண்ணுங்க. அற்புத ரிசல்ட்டை தியானம் உங்களுக்கு தரும். எப்போல்லாம் உங்களுக்கு மன சங்கடம் வருதோ அப்போ முடிஞ்ச போது திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. அதுபோல் வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்க அங்காரகன் வழிபட்டுட்டு அங்கேயும் முத்துக்குமார சுவாமிகள் முருகன் இருக்கார், அதையும் நீங்கள் பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு டேர்னிங், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எல்லா விருச்சிக லக்னக்காரங்களும் ஒரே நட்சத்திரத்தை கொண்டவங்களாக இருக்க மாட்டீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. என்னோடய பிளேலிஸ்ட்டில் ஆரம்ப வயது முதல் அந்திம காலம் வரைன்னு நான் இருபத்தேழு நட்சத்திரத்தையும் கொடுத்துருக்கேன். உங்கள் நட்சத்திரம் எதுன்னு பார்த்து எடுங்க. உங்கள் திசை வாரியாக நான் எல்லாமே இப்போ விளக்கமாக கொடுத்துருக்கேன். அதுபோல் நீங்கள் உங்களை டே டு டேவே ஆக்டிவேட் பண்ணிக்கும்போது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை பயணம் சிறந்ததாக இருக்கும். ஓம் நம சிவாய.